ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து காலையில் எந்திரிச்சு ரூமில் பார்க்குறாரு, காவேரி இல்லை. அவர் அதை பெருசாகவே எடுக்கலை. அவர் பாட்டுக்கு கீழே போகிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து உட்காந்துருக்காங்க. தாத்தாட்ட போய் பேசுகிறாரு. சாரி தாத்தா, காவேரினால தான் எல்லாமே, என்னனால தான் எல்லாமே அப்படின்னு சொல்லும்போது தாத்தா சொல்கிறாங்க, நம்ம எங்கேயும் இப்படி யோசிக்கக்கூடாது. இந்த மாதிரி காவேரி வந்து எதுக்குமே வந்து முட்டுக்கட்டையாக இருக்கவே மாட்டா. இதுக்கு அவ்வளோ சொல்கிறான்னா பசுபதியை பற்றி முழுமையாக தெரிஞ்சது அவள் மட்டும்தான். இந்த மாதிரி கடத்தல் அது இதுன்னு சொல்கிற ஒரு குடும்பத்தோட நம்மளுக்கு எதுக்கு சம்மந்தம்? நீயே நினச்சி பாரு, காவேரி வந்து இதுக்கு முன்னாடி இப்படி பண்ணவங்க அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்துட்டா என்னென்ன பண்ணுவாங்க? அவள் சொல்கிறதுலையும் கரெக்டு தானே, நம்ம எவ்வளவு தான் பாதுகாப்பு கொடுக்க முடியும் அவளுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது தான் விஜய்க்கு புரியுது. இந்த மாதிரி நிவினை காரணமாக வச்சு தான் நம்ம வந்து அஜய்க்கும் ராகினிக்கும் கல்யாணம் பண்ணுறதா நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து காவேரி வந்து உயிரோடு இருந்தால் தானே இதெல்லாம் நடக்கும். காவேரி உயிருக்கே ஆபத்துங்கிற போது நம்ம இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து விஜய் யோசிக்கிறாரு. ஆமாம், நம்ம செஞ்சது பெரிய தப்பு. தாத்தா வந்து இவ்வளவு அழகாக புரிஞ்சுக்கிட்டாரு, ஆனால் நம்ம இப்படி காவேரியை திட்டிட்டோமேன்னு சொல்லிட்டு நைட் நடந்ததை யோசிச்சு பார்த்துட்டு, ஆமாம் காவேரி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. அதோட விஜய் வந்து எங்கன்னு தெரியலையே தாத்தான்னு சொல்லும்போது, போய் ரூமில் போய் பாரு, அவகிட்ட நான் கொஞ்சம் பேசணும், நானும் அவளை திட்டிட்டேன், அவள் சமாதானம் பண்ண தான் என்கிட்ட வந்தா, நானே அவளை ஒரு மாதிரி பேசிட்டேன், நான் பேசணும் காவேரிட்டுன்னு சொல்லும்போது சரிங்க தாத்தான்னு சொல்லிட்டு இவர் போய் மேலே பார்க்குறாரு. மேலே அப்பவும் காவேரி இல்லை. வச்சுருந்த லெட்டரை வந்து அவர் எடுத்து படிக்காமையே கவனிக்கலை. அவர் கவனிக்காமல் பெட்டில் மறுபடியும் படுக்கிறாரு. அப்படியே படுத்தவர் நைட்டு ஒழுங்காக தூங்காதனால திரும்பவும் தூங்கிடுறாரு. அப்புறம் திடீர்னு முழிச்சு பார்க்குறாரு. முழிச்சு பார்த்துட்டு காவேரிட்ட அப்படி நம்ம பேசுனதை நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்க்குறாரு. அங்கே இங்கேயும் தேடி பார்க்குறாரு. காவேரி எங்கேயுமே இல்லை. அதுக்கப்புறம் கீழே ஓடி போய் தாத்தாட்ட சொல்கிறாரு, தாத்தா மேலே காவேரி இல்லை அப்படின்னு. அப்போ அவள் எங்கே போயிருக்க போகிறா? அம்மா வீட்டுக்கு தான் போயிருப்பா அப்படின்னு தாத்தா சொல்லும்போது, இல்லை தாத்தா அம்மா வீட்டுக்கு போக வாய்ப்பு இல்லை, ஏன்னா நேற்று வந்து நான் அவளை அப்படி திட்டிட்டேன். இந்த மாதிரி திட்டினதுனால அவள் வந்து அவள் சொன்னா, நான் எங்கேயா போயிட்டா நீங்கள் வந்து நிம்மதியாக இருப்பீங்க, உங்களை யாரும் திட்ட மாட்டாங்க, உன் பொண்டாட்டினாலன்னு யாரும் சொல்லவும் மாட்டாங்க, இப்படி அடங்காத பொண்டாட்டியை கட்டிட்டு வந்து எங்களை போட்டு இம்சப்படுத்துறேன்னு யாரும் சொல்லவும் மாட்டாங்க, காவேரி என்கிட்ட தொலைஞ்சு போயிட்டான்னு நீங்கள் சொல்லிடுங்கன்னு சொல்லும்போது நான் வேற சொல்லிட்டேன். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கவங்க யாருமே செய்ய மாட்டாங்க, நீ சும்மா சொல்லிக்கிட்டே இருக்க, அதை போகிறதுனா போன்னு வேற சொல்லிட்டேன் தாத்தான்னு சொல்லும்போது தாத்தா வந்து, என்னப்பா விஜய் இப்படி சொல்கிற, ஏன் இப்படி பண்ணுன, இப்படி ஏன் எங்கள் காவேரி எப்படி பேசின, ஒரு சின்ன வார்த்தை நான் சொன்னதுக்கே அவ்வளோ ஃபீல் பண்ணி எனக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வரல, நீ அவளை இவ்வளோ திட்டிட்டோம், நீ போய் நல்லா நிம்மதியாக தூங்கியிருக்கியேன்னு சொல்லிட்டு தாத்தா வந்து திட்டுறாரு. இல்லை தாத்தா நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ டேரெக்டாக போய் நீ அவங்க அம்மா வீட்டில் கேட்க வேணாம், நீ போய் ஃபஸ்ட்டு நர்மதாட்ட லைட்டாக விசாரி காவேரி அங்கே இருக்காளான்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவர் ஓடி போய் கா போய் நர்மதாவை நைஸாக கூப்பிட்டு காவேரி அங்கே வந்தாளான்னு கேட்குறாங்க. இல்லையே மாமா, கா அக்கா அங்கே வரலையே, காலையிலேருந்து வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்தது தான், நேற்று வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சோறு வேணுமான்னு கேட்கவும் அக்கா தான் போட்டு கொடுத்துச்சு யமுனா அக்கா, அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு போனவ தான், அதுக்கப்புறம் வீட்டுக்கே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்கிறாங்க. ஐயோ போச்சு, என்ன விஜய் பண்ணி வச்சுருக்குன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்பி போகிறாரு. ஒவ்வொரு இடமா தேடுறாரு, எங்கேயுமே வந்து காவேரி காணோம். அவங்க போன இடம் சுற்றின இடம் எல்லா இடத்துலையும் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்ட்டையும் கேட்குறாரு. ஆஃபீஸில் உள்ள எல்லாருக்கும் கால் பண்ணி கேட்குறாரு, இந்த மாதிரி காவேரி வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே வந்து இல்லை வரலை வரலைன்னே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு யோசனை தோணுது, அவள் இங்கேயும் போகலை, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கும் யாருக்கும் போகலைன்னா அவள் கண்டிப்பாக கொடைக்கானல் தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேகமாக கொடைக்கானல் போகிறாரு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த அஜயோட அப்பா வந்து இவரை பசுபதியை வெளியே எடுத்தாச்சு. வெளியே எடுத்தோன்னே ராகினியும் பசுபதியும் பிளான் பண்ணுறாங்க. அப்பா இவ்வளவு தூரம் வந்ததுக்கப்புறம் அந்த காவேரியை வந்து சும்மாவே விடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி சொல்கிறாங்க. நான் கண்டிப்பாக அஜய் தான் க அப்பா கல்யாணம் பண்ணிக்கிறவேன் அப்படின்னு சொல்லும்போது பசுபதி சொல்கிறாரு, நான் கூட நீ அவளை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து ஏம்மா உன் வாழ்க்கையை பாரும்மான்னு தான் சொன்னேன், ஆனால் இப்போ சொல்கிறேம்மா நீ அஜயை தான்மா கல்யாணம் பண்ணிக்கிறோம், நீ அந்த வீட்டுக்குள்ளே போய் அவளை வச்சு செய்யணுமா, அவள் வந்து வா சாவுற வரை அவள் கஷ்டப்படணும், ஏன்டா அந்த உலகத்தில் வாழ்கிறோம், அதுக்கு நம்ம செத்துடலாம் அப்படின்னு நினச்சி அவள் வந்து ஃபீல் பண்ணணும், அந்தளவுக்கு நீ இது பண்ணணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ராகினி கரெக்டுப்பா, இப்போ தான்ப்பா நீங்கள் எங்கள் கரெக்டான வழிக்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அங்கே அஜய் கால் பண்ணுறான். கால் பண்ணி என்ன மாமா வந்துட்டீங்களா வெளியில், நான் உங்களை வந்து சீக்கிரம் பார்க்குறேன், அதை விட ஒரு சந்தோஷமான நியூஸ் என்னென்னா காவேரி வந்து எங்கேயோ தொலைஞ்சு போயிருக்கா, வந்து எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்லவும் இவருக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. அதுக்கப்புறம் பசுபதியும் ராகினியும் யோசிக்கிறாங்க, அவள் எங்கே போயிருப்பா, கண்டிப்பாக கொடைக்கானல் தான் போயிருப்பா, அப்போ நம்ம வந்து கொடைக்கானல் போனால் அவளை வந்து கையும் களவுமா பிடிச்சி அவளை ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகினியும் பசுபதியும் வேகமாக கொடைக்கானலுக்கு கிளம்புறாங்க. காவேரி வந்து அப்புறம் கொடைக்கானல் போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரவங்களே நிறையா பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன் மட்டும் நீ மட்டும் தனியாக வந்திருக்க, அம்மாலாம் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் தான் வீட்டில் தங்கிட்டு போகலான்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்களே பக்கத்தில் புரிஞ்சுக்கிறாங்க, ஏதோ புருஷனோட சண்டை போடலாம் தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களே என்னென்னமோ பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி நான் கொஞ்சம் தனியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் அவங்க இருந்த இடம், அவங்க அப்பாவோட இருந்த இடம் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காங்க. அந்த டைமில் ஒரு நாலு பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா காவேரியை இழுத்துட்டு போயிடுறாங்க. இழுத்துட்டு போய் பசுபதியோட ஆட்களை அப்படி சித்திரவதை பண்ணுறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா விஜயும் கொடைக்கானல் வந்து ஒவ்வொரு இடமா தேடுறாரு. அப்போ வீட்டுக்கு வரும்போது வீட்டில் உள்ள பொருளெல்லாம் உடஞ்சி கிடக்கு. அதை பார்த்துட்டு விஜய்க்கு அப்போவே வந்து டவுட் வந்துடுச்சு. அப்போ வந்து கால் பண்ணி அஜய் கால் பண்ணுறாரு, பசுபதி வெளியே வந்துட்டாரான்னு கேட்கும்போது இல்லையே மாமா வெளியெல்லாம் வரலையேன்னு இவன் பொய் சொல்லிடுறான். பசுபதி வெளியே வரலைன்னா அந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு இல்லையே, ஒருவேளை ராகினி பண்ணியிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் வந்து அவர் வந்து அவங்க குடும்பத்தை தான் சந்தேகப்படுறாரு. சந்தேகப்பட்டு ஒவ்வொரு இடமா போய் தேடுறாரு. அங்கே தேடி பார்க்கும்போது ஒரு இடத்துல காவேரி வந்து இருக்கிறதா தெரிய வருது. அதுக்கப்புறம் உள்ளே போய் அவர் பார்க்கும்போது காவேரி அடித்து கயிறால் கட்டி போட்டு அவ்வளோ சித்திரவதை பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு விஜய் அப்படியே துடிச்சு போயிடுறாரு. விஜய் வந்து காவேரி கிட்ட ஓடி போய் என்னால தான் உனக்கு இந்த நிலமை, நான் உனக்கு நான் கூட உன்னைய புரிஞ்சுக்கிறலையே காவேரி, என்னைய தான் நான் அடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அவரே அவரை அடிச்சுக்கிறாரு. அடிச்சுட்டு காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாரு. அவரே அறியாமல் நான் இப்படி பண்ணிட்டேனே உன்னைய, உனக்கு இப்படி ஒரு இதை பண்ணிட்டேனே, உன்னைய நான் பத்திரமா பார்த்துக்கணும்னு நினச்சி தான் இப்படி சொன்னேன். நான் வந்து கல்யாணம் நம்ம ரெண்டு பேருக்கும் கான்ட்ராக்ட் மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் நீ நிவினோட இருக்கணுங்கிறதுக்காக தான், உன்னை சேவ் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் அந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன். காவேரி நான் உன்னை திட்டினது தப்பு தான் காவேரி, எந்திரி எந்திரின்னு சொல்லிட்டு கத்துறாரு. ஆனால் காவேரி வந்து மயக்கமாகவே இருக்கிறாங்க. காவேரியால் லைட்டாக அவரை க பார்க்க முடியுது, ஆனால் எதுவும் பேச முடியல. அந்த டைமில் அவரால் ஒன்றுமே செய்ய முடியல. காவேரி தூக்கிட்டு வெளியே வர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ரவுடிஸ் வந்து அவரோட சண்டை போடுறாங்க. அதையெல்லாம் மீறி இவர் என்ன செய்கிறாருன்னா காவேரியை தூக்கி காரில் போட்டு ஹாஸ்பிட்டலில் போய் காவேரியை சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து காவேரி வந்து லைட்டாக கண்ணு முழிச்சு பார்த்துட்டு, நீங்கள் ஏன் என்னை காப்பாற்றுனீங்க, நான் தான் சொன்னேன்ல அவரோட இருக்கிறது ஒவ்வொரு நாள் இப்படி தான் நரகம், இதே மாதிரி தான் உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே நடக்கும், நீங்கள் ஏன் என்னை காப்பாற்றுனீங்க, நான் தான் உங்களுக்கு தேவையில்லையே, நான் வந்ததுக்கப்புறம் என்னை எதுக்கு உங்களை நீங்கள் தேடி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை காவேரி அப்படிலாம் இல்லை, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் வந்து இப்போ என்னை கூட்டிகிட்டு போயிடுவீங்க, எட்டு மாதத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க, தாத்தாட்ட என்ன பதில் சொல்லுவீங்க, இதோடு நான் போனேன்னு இருந்திருக்கலாம்ல, எதுக்கு நீங்கள் இது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரெண்டு பேருமே இவர் வந்து காவேரி கையை பிடிச்சிட்டு கீழே விழுந்து அழுகிறாரு. இன்றைக்கி எபிசோடு வந்து இப்படி தாங்க போகுது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி எபிசோடு ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து காவேரி மேலே இவ்வளோ லவ் வச்சுருக்கிறது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.